நாம் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளிருந்து ஜெபிக்க ஆரம்பிப்பார். நாம் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஜெப குறிப்புகளை தருவார். நாம் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் தேவ மகிமை நம்மளை மூடிக்கொள்ளும். நாம் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம நெருக்கி ஏறிக்கொண்டே இருப்பார். இன்னைக்கு ஏன் நம்மளால ஜெபிக்க முடியல? ஏன் இன்னைக்கு நம்மளால ஆவிகளை போராட முடியல? எனக்கு பிதாவாகிய தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இல்லை. ஒரு மனிதனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஒரு மனிதனுக்குள்ள கர்த்தருடைய ஆவியானவர் இருப்பார் என்று சொன்னால் அவனை அவர் இடைவிடாமல் ஜெபிக்க வைப்பார். அவன் நடக்கும் பொழுது அவனை ஜெபிக்க வைப்பார். அவன் சாப்பிடும் பொழுது அவனை ஜெபிக்க வைப்பார். அவன் மற்றவர்களை பார்க்கும் போது அவனை ஜெபிக்க வைப்பார். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, அவர் ஜெபிக்கிறவர் பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்யும் ஆவியானவர். நமக்குள்ளே அபிஷேகம் இல்லாத போய்தான் இன்றைக்கு நம்மளால் சரியான ஜெப ஜீவியத்தில் இருக்க முடியவில்லை.